ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஹலோ முனியாண்டி விலாஸ், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, நான் மதிய நேரம் தூங்குறது இல்லைப்பா. தூங்கியெல்லாம் எழுந்திரிக்கிறது இல்லை. மதியம் தூங்கினா நைட்டு தூக்கம் வராது. அதனால மதியம் தூங்குறத கட் பண்ணியாச்சு. குளிச்சுட்டு, தலைக்கு குளிச்சுட்டு அப்படியே வந்து உக்காந்துருக்கேன். சாப்பிட்டாச்சா? எல்லாத்துக்கும் தலை தான் இருக்கும். ஓகேப்பா ஓகேப்பா. சரியான நெய்யாண்டி பிடிச்சவங்க போல இருக்கு நீங்கள். ஓகேப்பா ஓகேப்பா. வால் இருந்துச்சுன்னா அப்புறம் மனுஷன் இல்லைல்ல, குரங்கு தானே. சொல்லுப்பா. ம், வால் இருந்துச்சுன்னா அது மனுஷனுக்கு மனுஷன் இல்லை. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
தூத்துக்குடின்னு எனக்கு தெரியும், அன்னைக்கே நீ சொன்னல்ல, அது நல்லா ஞாபகம் இருக்கு. எப்படி அங்கே வெயில் இப்போ நிறையா இருக்கா, கம்மியாக இருக்கா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ நான் சமீபத்தில் ஒரு 1.5 மந்த் முன்னாடி ராமேஸ்வரம் வந்தேன். சரி வெயில் பிச்சுக்கிட்டு அடிக்குது, அவ்வளோ வெயில். காற்று வேற அப்படியே ஹீட்டாகவே காற்று அடிக்குது, அனல் காற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரியே அடிக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். தூத்துக்குடியில் வெயில் ரொம்ப அதிகம். வெள்ளையா இருந்த கருப்பாயிட்டு. அதுக்கு தூத்துக்குடியில் இருக்கிறதுக்கு முன்னாடி எங்கப்பா இருந்த? அதான் ராமேஸ்வரம் வந்தப்போ அவ்வளோ வெயில்ப்பா. அப்படியே என்னன்னு சொல்றது, இத்தனைக்கு அந்த கடல்ல குளிச்சு இதானா கூட அந்த வெயில் தாங்கலை. காத்தே வந்து அவ்வளோ வெயில். அந்த நம்பு நாயகி அம்மன் கோயில் இருக்குல்ல, அதுக்கும் போனோம் நாங்கள். ஆக்சுவலாக நான் ராமேஸ்வரம் அடிக்கடி நான் வந்ததுனால அதை சுற்றி இருக்க எல்லா பிளேஸும் நான் பார்த்துட்டேன். அதனால சரி ஓகே, அந்த நம்புநாயகி அம்மன் கோயில் மட்டும்தான் எங்கள் அண்ணி சொன்னாங்க, அது பார்க்கல. அதனால அதுக்கு மட்டும் போகணுன்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும்தான் போயிட்டு அப்படியே நைட்டு வந்து பஸ் ஏறிட்டோம். ஆனால் அங்கே அப்பயே ஒரு 2 மணிக்கெல்லாம் அனல் காற்று அடிக்கிற மாதிரியே அனல் காற்றே அடிக்குது. பழக்கமாயிருக்கு உங்களுக்கெல்லாம். சென்னையிலும் வெயில் தான், சென்னையும் வெயிலாக தான் இருக்குங்கிறாங்க, ஓவராக வெயில். இந்த கடல் இருக்கிற இடம் எல்லாமே நிறைய வெயில் இருக்கும், கடலும் மழையும் இருக்கிற இடம் எல்லாமே. இப்போ எங்கள் ஊர் வந்து தமிழ்நாட்டில் விழுப்புரம் தான் எங்கள் ஊர். திருவண்ணாமலை அங்கேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர். இன்னும் கார்ல எல்லாம் போனால் 3/4 கிலோமீட்டரில் இருந்தேன். நீயும் சாமி ஆடுவேன், எப்படி சாமி ஆயிடுவேங்கிறியா? புரியல.
அப்போ திருவண்ணாமலையில் போனால் விழுப்புரம்லேருந்து திருவண்ணாமலை 49-50 கிலோமீட்டர்ஸ் தான். ஆனாலும் இங்கேக்கு அங்கேக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட். அந்த திருவண்ணாமலையில் அவ்வளோ வெயிலாக இருக்கும், விழுப்புரத்தில் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் சொல்கிறேன், கடல் இருக்க பக்கமும் மழை இருக்க பக்கமும் வெயில் அதிகமாக இருக்கும். தூத்துக்குடியில் என்ன ஜாப் பண்ணுறீங்க? ஏப்பா சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு போனேன். சாமி ஆடுவியா? ஓகேப்பா ஓகேப்பா. யார் யார் ஊரில் வெயில் அதிகம்னு சொல்லுங்க. இந்த கிளைமேட்க்கு இந்த நாள்ல எல்லாம் வெயில் கம்மியாக, அதாவது இதெல்லாம் மழை நாள் குளிர் நாள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் போய் இப்போ அந்த ஃபுல்லாக கிளைமேட்டே சேஞ்ச் ஆயிடுச்சு எல்லா இடத்துலையுமே. அதனால எங்கே பார்த்தாலும் வெயில் அனல் பறக்குது. ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம்லாம் குளிரும்பாங்க. ஐப்பசி மாதம் இங்கேயே வந்து கிளைமேட்டில் எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்களேன், அவ்வளோ வெயில் அடிக்குது. அந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்குது. தூத்துக்குடியிலேருந்து எதுக்குப்பா சென்னை, சென்னையிலேருந்து எதுக்குப்பா தூத்துக்குடி போயிட்ட? தூத்துக்குடியிலேருந்து இருக்கிறவங்களாம் எல்லாரும் சென்னையை நோக்கி சிட்டி நோக்கி வருவாங்கன்னா நீ இங்கேருந்து அங்கே போயிருக்க. உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன், சாமி ஆடுன வீடியோ. ஓகேப்பா ஓகேப்பா. எனக்கு சாமி வரும்போது எனக்கும் வேண்டிக்கோ, நான் நல்லா இருக்கணும்னு, உடம்பெல்லாம் நல்லா இருக்கணும்னு. ஓகே. தூத்துக்குடி சொந்த ஊரா? ஓகே. அப்போ நீ ஒர்க் பண்ணுறதுக்காக சென்னை வந்திருக்க, மறுபடியும் தூத்துக்குடியே போயிட்ட, கரெக்டா? ஓகே.
தூத்துக்குடியில் என்ன ஜாப் பண்ணுறீங்க? ஆமாம், உங்களுக்கும் ஏதாவது ஹோட்டல் கீட்டல் வச்சுருக்கேன். முனியாண்டி விலாஸ்னு பேர் வச்சுருக்கேன். சம்மந்தமே இல்லாத, அதனால கேட்குறேன்ப்பா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிஸ்னஸா? ஓகேப்பா, business man. Okay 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 okay. என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? Real estate business. Okay ஓகேப்பா. ம். ஒழுங்கா சென்னையில் கூட நிறைய ரியல் எஸ்டேட் நல்லாவே போகுதுப்பா. ஆனால் தூத்துக்குடி பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. சென்னை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நிறைய தெரியாது. சாப்பிட்டியா? என்ன சமையல்? என்ன சாப்பாடு சாப்பிட்ட? சமையல் சாரி, என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. கருவாடு வேணுமா? கருவாடே சாப்பிட்றது இல்லைப்பா. எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு கருவாடே சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எப்பயாவது ஆசைக்கு ஒரு 1/4 கிலோ வாங்கி சாப்பிட்டுக்குவேன். 1/4 கிலோ 1/2 கேஜி வந்து விழுப்புரம் போனால் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். அதான் அங்கே வர வழியிலேயே ஒரு வேட்டை வளம்னு ஒரு ஊர், அங்கே சந்தை இருக்கும். எப்போ பார்த்தாலும் நாங்கள் வரும்போது அதை கிராஸ் பண்ணி வரும்போது அங்கே கருவாடுங்க ரோட்டு மேலே நிறைய ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். உடனே அங்கே ஒரு 1/2 கேஜி, இதில் ஒரு 1/4 கிலோ, அதில் ஒரு 1/4 கிலோன்ட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். அதுவே சரி, அது அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால சாப்பிட்றதே அப்படியே என் ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிட்றத விட்டுட்டாங்கப்பா எனக்காக.
கருவாடு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சாப்பிட்டுக்கிறது. அதுக்கு பதிலாக மீன் சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுக்கிறது. கருவாடு, கோஸு, காலிஃப்ளவர் இதெல்லாம் வந்து தைராய்டை அதிகப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதனால் நிறுத்திட்டேன். இவ்வளோ நாள் எதுவும் வராமலே இருந்தது. தூத்துக்குடி கருவாடு நல்லா இருக்கும், எனக்கும் தெரியும். அதே சமயம் தைராய்டு அதிகமாகிடுச்சுன்னா, உடம்பு சரியில்லாத போயிடுச்சுன்னா அதுதான் பிரச்சனை. அதே சமயம் இங்கே ஹாஸ்பிட்டலைஸ் பெங்களூர் ரொம்ப காஸ்ட்லி. ஏதாவது ஒன்று போனால் போதும், நமக்கு நம்ம தேவைக்கு நம்ம ஒன்றுக்கு போவோம், அவங்க ஒன்று பண்ணி விட்டுடுவாங்க. அந்த மாதிரி இங்கே ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 3 months before வந்து எனக்கு கை வந்து ஒரு விரல் மிக்சி உள்ள பிளேடில் அப்படியே எனக்கு திறந்துட்டே டக்குன்னு ஓடிடுச்சு. என் பொண்ணு கூப்பிட்டா அப்படி திரும்பினா, பையன் கூப்பிட்டான்னு திரும்பினா அதுக்குள்ளே அப்படி கை லைட்டாக பட்டுடுச்சு. அதில் வந்து இந்த விரல் தான் இது வரைக்கும் கிழிச்சிருந்துடுச்சு. நெகமும் கொஞ்சம் பாதி உடஞ்சிருந்துச்சு. ஒரு 4 மாதம் ஆயிடுச்சுக்குன்னு நினைக்கிறேன், வளர்ந்துருச்சு. திடீர்னு அவன் என்ன சொல்கிறான், திடீர்னு ஆப்ரேஷன் தேட்டருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த கை ரத்தம் ஊற்றுது, கை கட்டு போடுங்கிறோம். என்னப்பா இந்த அக்கா? ஹலோ, நலம் நலம் நலம், வாங்க வாங்க, முழிக்காதீங்க. இங்கே கிளேர் அடிக்குது, வெயில் அப்படியே இதில் பட்டு கிளேர் அடிக்குது. முதல்ல இந்த பிளேஸ் மாற்றணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த பிளேஸில் உட்காரும்போது ஃபோனில் அப்படியே கிளேர் அடிக்குது. கிளேர் அடிச்சுட்டு அப்படியே இதாக தெரியல. ஹே அக்கா வாங்க, லைவுக்கு வாங்க. இருங்க, வெயில் தூரம் போக சொல்கிறேன். சொல்லுப்பா, நீ சொல்லி கேட்டதுன்னா ஓகேப்பா. நீ சொல்லி கேட்டதுன்னா எனக்கு அது ஒரு சந்தோஷம் தானே. ஹை, இந்த சைடு திரும்பி உட்கார்றேன் நான்.
ஓகேவா? இப்போ சவுண்டு வருதா? இப்போ சவுண்டு வருதாப்பா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. இன்னும் வரலையா? ஆனா வருது. அப்ப சவுண்டு வரணும்.
டீ வரலையா? இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிப்போமே. 5 மணிக்கு 5 மணிக்கு மேலே குடிச்சா, 5 மணிக்கு முன்னாடி குடிச்சா குடிச்ச மாதிரியே இருக்க மாட்டேங்குதுப்பா. அதான் டீ 5 மணிக்கு முன்னாடி குடிச்சா குடிச்ச மாதிரியே இருக்க மாட்டேங்குது. நான் இங்கே டீ போட போயிட்டா லைவ்ல யார் பார்க்கறது சொல்லுங்க. அதனால தான் நான் டீ போட போகாத இருக்கேன். 5 o'clock 5 மணிக்கு குடிச்சா கொஞ்சம் ஓகே. என் பையன்லாம் கரெக்டாக ஒரு 4, 4:30க்கெல்லாம் கேட்பான். 5 மணிக்கு அதான் சொல்றேனே, எப்படி அனுப்புறதுப்பா? நான் லைவ்லயே அனுப்பிடுறேன். இல்லைன்னா நான் குடிச்சா நீங்க குடிச்ச மாதிரி ஓகேவா? ம், நான் குடிச்சா நீங்க குடிச்ச மாதிரி. நான் கை அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போனேன், அந்த கதையை சொல்லிட்டு இருந்தேனே. ஹாஸ்பிட்டல் போனப்பா அங்கே டாக்டர்ஸ் இருந்தாங்க. ஒருத்தன் வந்து கட்டு கட்டுறேன்னாங்க. கூட என் மருமகன் தான் வந்திருந்தாரு. அவர்கிட்ட வந்து அதான் சொல்கிறேன், இங்கே பெங்களூர்ல ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி பிடுங்குறாங்கங்கிறதுக்கு ஒரு உதாரணம். நான் வந்து கட்டு கட்டுங்க, ஒரு டிடி போடுங்க அப்படிங்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டே எங்கள் வீட்லேயே பார்க்குறேன், ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப உள்ளே எல்லாம் பிளேடு இறங்கலை. கையோட கொஞ்சம் எட்ஜு பாதி நகம் வரைக்கும் தான் போயிருக்கு. அந்த நெகத்தோட வேருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேர் இருக்குது ஆக்சுவலாக. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் இதாயிருக்கு, கொஞ்சம் கை இந்த இடத்துல பொழந்த மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஒன்று கட்டு கட்டி விடுங்க, இல்லைன்னா ஸ்டிச் பண்ணி விடுங்க. ஸ்டிச் பண்ணி விட்டிங்கன்னா இது வந்து ஆறிடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த டாக்டரு கேட்கவே இல்லை. இல்லை, அந்த டெட் செல்ஸ் மாதிரி இருக்குது, இதை ரெண்டாக கட் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு இதாகும், இல்லைன்னா சீல் பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரில் போய் உட்கார வச்சுட்டாரு. நான் தேட்டரில் உட்கார வச்சா பக்கத்தில் அனிதீசியாவுக்கு என்னமோ இன்ஜெக்ஷன் எடுக்கிறாங்க, லொட்டு இருக்காங்க. எனக்கு பயமாயிடுச்சு. என் மருமகன்கிட்ட சொல்கிறேன், எப்பா வேணாம்ப்பா, இது கட்டு மட்டும் கட்டு சொல்லு, ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் பண்ணலாம், வேறு ஹாஸ்பிட்டல் போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறேன். அவர் வந்து உடனே என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணிட்டா, என் பொண்ணு என் பையனும் வந்துட்டே இருக்காங்க. அப்புறமா சொல்கிறேன், எனக்கா அவங்க பேசுறது கன்னடாவில் பேசுகிறாங்க, எனக்கு புரியல. தெலுங்காவது ஓரளவுக்கு புரியும், அவரும் இது இல்லை. என் மருமகன் இங்கிலீஷில் சொல்கிறாரு, எப்பா நீ எந்த இது ட்ரீட்மெண்ட் வேணாம், எனக்கு ஒரு டிடி போட்டுட்டு கட்டு மட்டும் கட்டி கொடுப்பா, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்தால் போதுன்னு பயந்துட்டு ஓடியா அந்த நிலைமைக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க விரலை கட் பண்ணணும், விரலை கட் பண்ணணும், லைட்டாக தானே இருக்குது, இதுக்கு எதுக்கு விரலை கட் பண்ணால் விரல் வந்து அசிங்கமாக ஆகிடுமே, அட்லீஸ்ட் நீ அந்த சதை பிஞ்சு இருக்கிறதுக்கு ஸ்டிச் பண்ணினாலும் பரவாயில்ல, ஸ்டிச்சும் பண்ணலை. அதுக்கு என்னமோ கட் பண்ணணும் கட் பண்ணணும் கட் பண்ணிட்டு தான் தைக்கணும், கட் பண்ணிட்டு தான், இது துணியா இது கட் பண்ணிட்டு தைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன், ஒரு டிடி ஒன்று ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. எடுத்து வாங்க ஓடியாந்துட்டேன். இந்த மருந்து மாத்திரை வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில தான் வந்து நின்னேன். அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலை பார்த்தாவே எனக்கு பயம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறமா அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே போகல. ஏன்னு கேட்டீங்கன்னா காசு பிடுங்கலாம், அதுக்காக என்ன நல்லா இருக்க விரல கட் பண்ணிட்டேன் இது பண்ண அப்போ முக்கா விரலாம் ஆயிடுமே, என்னடா இது அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் இங்கேயே ஒருத்தர் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு சேவா மாதிரி பண்ணுறாரு. அவர்கிட்ட வயசானவர், அவர்கிட்ட போனேன். ஒன்றும் இல்லைம்மா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டு போட்டுட்டுமா எல்லாம் சரியாக போயிடுமா, சுகர் மட்டும் இருக்கக்கூடாதுன்னாங்க. ரைட். அப்புறம் பார்த்தா கிளியர் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்டீம் இதோட முடிச்சுக்கலாம். பாய்.